Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்குடல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ஆட்டுக்குடலை பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பக்குவமாக செஞ்சோம்னா இதை பிடிக்காதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆட்டுக்குடல் கிரேவி கூட சாதம், இட்லி இது எல்லாத்தையுமே வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த குடலை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. அதில் இந்த குடலை எல்லாத்தையும் கொட்டி நல்லா அலசிட்டு அதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் தூள் இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதில் இருக்கிற கசடு எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அதை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் அலசி எடுத்துக்கலாம். அது மாதிரி தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் இந்த ஆட்டுக்குடல் கிரேவி செய்ய போகிறோம். குக்கரை நல்லா சூடுபடுத்திட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தையும் மூணு பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். அதாவது எண்ணெயிலே வந்து இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். அதாவது எந்த அளவுக்கு எண்ணெயிலே வந்து வெங்காயம் ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது சின்ன வெங்காயத்தை கூடிய நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க, அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதே போல் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதாவது இதுக்கு வந்து தக்காளி அதிகம் சேர்க்க வேண்டாம், இனிப்பான டேஸ்ட் வரும், அதனால் குறைவாக சேர்த்தாவே போதும். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த ஆட்டுக்குடலை சேர்த்துக்கலாம். இப்போ ஆட்டுக்குடல் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். அதுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்க்க போகிறோம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரக பொடி, கால் டீஸ்பூன் அளவு மிளகு பொடி, கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அதாவது இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே இந்த ஆட்டுக்குடலில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஆட்டுக்குடலில் போயிட்டு இந்த மசாலா எல்லாமே இறங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டுலேருந்து ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு திரும்பவும் இன்னொருக்க இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டுட்டு இதை வந்து ஒரு ஆறு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். ஆறு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ஆட்டுக்குடல் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துட்டு இதில் வந்து கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையை தூவிக்கலாம். பாருங்கள், நம்மளோட ஆட்டுக்குடல் கிரேவி எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதை வந்து சாதம், இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.